வணக்கம், வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. நட்புறவை பற்றி மகரிஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. முதலில் நட்பு உண்டாகும் விதத்தை பற்றி மகரிஷி சொல்வதை பார்ப்போம். ஒரு மனிதனுடைய நட்பை எப்படி பெறுகிறோம் என்றால், அவரை பற்றி நாம் அக்கறை எடுத்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் நம்பினால் அந்த இடத்திலே தான் நம்மிடத்தில் நட்பு வரும். அந்த மாதிரி நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கெல்லாம் அவர்களை பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்கொண்டது, வெறுப்புணர்ச்சி இல்லாமல் இருப்பது, அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பது, எந்த இடத்திலும் அந்த உதவியை செய்வதிலிருந்து மாற்றம் காணாமல் இருப்பது என்பதுதான் உலகத்தை உங்களுக்கு நட்பாக்கி வைக்கும். எத்தனை பேருடைய நட்பை நாம் பெறுகிறோமோ அந்த அளவுதான் நம்முடைய சொத்து வாழ்க்கைக்கு, வாழ்க்கை வளத்திற்கு உதவும். எத்தனை பேருடைய வெறுப்பை நாம் பெறுகின்றோமோ அந்த அளவுக்கு அழிவுதான். ஆகையினாலே மனிதனுடைய வெறுப்பை பெறாமல் இருக்க வேண்டும். நெருங்கினால் எந்த இடத்தில் தீமை உண்டாகுமோ அந்த இடத்தில் கூடுமானவரை ஒதுங்கி நிற்கலாம். ஆனால் உதவிதான் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்க வேண்டும். கடமையிலே மாறக்கூடாது. இதை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அறிவு பண்படச் செய்து, மனதிற்கு திடத்தை கொடுத்து, சிந்தனை ஆற்றலை வளர்த்து, அகத்தாய்வு மூலமாக பேராசை, சினம், கடும்பற்று இவை எல்லாம் முறையாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொள்ளக்கூடிய பயிற்சியை முதலில் குடும்பத்தில் பயன்படுத்தி பிறகு மற்றவர்களுடன் பயன்படுத்தும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. மேலும் மகரிஷி ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் என்று கவிதை மூலமாக விளக்குகிறார். நட்புக்கோர் நோக்கம் உண்டு, நாடுபவர் தரம் ஒக்கும், கற்புலனுக்கெட்டாது கருத்தை ஊன்றி காண்பீர், உட்பகையை சுயநலத்தை உள்வைத்தும் நடிப்பார்கள், நுட்பமுடன் ஆராய்ந்து நோதல் தவிர்த்தே வாழ்வோம். நட்பு கொள்ளும் முன் நன்கு ஆராய்ந்துதான் நட்பு கொள்ள வேண்டும் என்று மகரிஷி கூறுகிறார். நட்பை பற்றி வள்ளுவ பெருமான் திருக்குறளில் கூறுவதை சில குறளில் பார்ப்போம். செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுளன் காப்பு. நட்பு கொள்வது போன்ற அரிய செயலில்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றுமில்லை. மற்றொரு குறளில், நட்பு என்பது சிரித்து மகிழ்வதற்காக அல்ல, நண்பர்கள் நல்வழி தவறி செல்லும் பொழுது இடைத்தெடுத்து திருத்துவதற்குத்தான் என்கிறார் வள்ளுவர்.
நட்பிருக்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. மன வேறுபாடு கொள்ளாமல் தன்னால் இயலும் வழிகளுக்கெல்லாம் துணை நின்று நண்பனை தாங்குவதுதான் நட்பின் சிறப்பாகும். இப்படி நட்பை பற்றி அழகாக எடுத்துரைத்துள்ளார் திருவள்ளுவர். நாமும் நட்பு நலம் பேணுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று, வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.